அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் நாற்பத்தி எட்டு, கண்டனம் என நினை. பாடியவர் பொய்கையார். பாடப்பட்டோன் சேரமான் கோக்கோதை மார்பன். திணை பாடாண். துறை புலவராற்றுப்படை. பாடல்: கோதை மார்பிற் கோதை யானும் கோதையைப் புணர்ந்தோர் கோதை யானும் மாக்கழி மலர்ந்த நெய்தலானும் கள் நாறுமே கானலம் தொண்டி அது எம் ஊரே அவன் எம் இறைவன். எம்மும் உள்ளுமோ முதுவாய் இரவல அமர்மேம் படூஉம் காலை நின் புகழ்மேம் படுநனைக் கண்டனம் எனவே. பாடலின் விளக்கம்: கடற்கானலில் உள்ள தொண்டி நகரம் மணம் கமழும் நல்லூர். அரசன் கோதையின் மார்பில் இருக்கும் கோதை மாலையின் மணம், அவனைத் தழுவுவோர் அணிந்துள்ள மலர் மாலையின் மணம், கழியில் பூத்திருக்கும் நெய்தல் பூவின் மணம் ஆகியவற்றால் தோண்டி தேன் மணம் கமழும் ஊர் அது என் ஊர். அந்தக் கோதை என் அரசன். முதுவாய் இரவல புலவனே, அவனிடம் நீ சென்று அவனைக் கண்டு மீண்டால் என்னையே நீ நினைக்க மாட்டாய். போரில் அவன் மேம்படும் போதெல்லாம் உன் மேம்பாட்டையே அவன் கருதுவான்.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.